ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை கடையலும் அதுக்கப்புறம் சீனி அரக்காய் பொரியலும் வச்சுட்டு காலையில் வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு துவரம்பருப்பு வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு தக்காளி, மஞ்சப்பொடி, சீரகம் எல்லாத்தையுமே குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துருவோம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றி போதுமான தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துருவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை கடையலும் சீனி அரக்காய் பொரியலும் தான். அதுக்கப்புறம் இங்கிட்டு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி முருங்கைக்கீரைக்கு என்னென்ன தாளிக்கணுமோ அதெல்லாம் தாளித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் கடுகு போட்டு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு சின்ன வெங்காயம் வந்து தாளிக்கிறது. சின்ன வெங்காயம் அதில் போட்டாச்சு. இதில் பல்லாரி போட்டுக்கிடுவோம். பல்லாரி போட்டு தாளிச்சிட்டு ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்போ கருவேப்பிலெல்லாம் போட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகா வத்தல், தனி மிளகா வத்தல், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஏற்கனவே பருப்புலேயும் நம்ம மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், இதுலேயும் பொண்ணாக போட்டுக்கோங்க. வத்தப்பொடி போட்டு அதையும் நல்லா எண்ணெயிலையும் வதக்கி எடுத்துருவோம். இப்போ கொஞ்சோண்டு ஒரு நெல்லிக்காய் கூட சின்ன சைஸில் புளி கரைச்சி அதையும் அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் இந்த தாளிப்பை தான் நம்ம முருங்கைக்கீரையில் சேர்க்க போகுது. இப்போ முருங்கைக்கீரை இங்கிட்ட ரெடி ஆயிடுச்சு. ஊற்றி கொதிக்க விட்டாச்சு. இங்கே சீனி அரக்காவுக்கு பொரியலுக்கு தாளிசம் பண்ணுறதுக்கு சட்டி வச்சாச்சு. அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்த பருப்பு, வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிசம் பண்ணி குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச சீனி அரக்காவும் அதில் சேர்த்துக்கிட வேண்டியதுதான். எங்கள் ஊர் சைடு சீனி அரக்கான்னு சொல்லுவாங்க. மற்றபடி வேறு எங்கிட்டாவது கொத்தவரங்காய், என்னது கொத்தவரங்காய் அப்படி இப்படிம்பாங்க. இங்கிட்டு வந்து நாங்கள் சீனி அவரைக்காய் தான் சொல்லுவோம். இதில் உப்பு போட்டு நமக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டு அதை மூடி வச்சுருவோம். பாருங்கள், வெறும் ரேஷன் அரிசி மட்டும் போட்டு மாவாட்டி வச்சுருக்கேன். எப்படி பொங்கி வந்திருக்கு. இட்லியும் நல்லா பஞ்சு பஞ்சாக வந்துருந்துச்சிங்க. வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தான். இந்த வட்டம் எங்களுக்கு ரேஷன் அரிசி நல்ல அரிசியாக இருந்தது. அதுக்கப்புறம் இதுக்கு மசாலா வந்து வெறும் தேங்காய், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, சீரகம் இதை மட்டும் அரையும் குறையுமா அரைச்சி அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்ருவோம். இங்கிட்டு சீனி அரக்காவும் ரெடிங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி என்ன ஒரு சின்ன தையல் டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்ப்போம். இன்றைக்கி என்னுடைய சாப்பாடு வந்து முருங்கைக்கீரை கடையிலும் சீனி அரக்காவும் தான்.
காலையிலே வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு இப்போ வந்து மீஷோலேருந்து ஒரு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
இன்றைக்கி காலையில் சீனி அரக்காய் பொரியலும் அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை வந்து கடையெல்லாம் வச்சுருக்கு. நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து இப்போ அதுக்கப்புறம் 2000 3000 அப்படி இருக்குங்க. இது நான் சரின்னு ஒரு தடவை ஆர்டர் பண்ணி பார்க்கலான்னு இதுதான் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணி பார்த்துருக்கேன் பாருங்கள். இது குட்டி குட்டி பீஸ் ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு பாருங்க, இது ரெண்டு கைக்கும் டிசைன் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இது கழுத்துக்கு நம்ம வந்து மேக்சிமம் கழுத்து உயரம் வந்து மார்க் நம்ம கடையிலேயே எடுக்கிற மாதிரி இருந்தாலுமே 9லேருந்து ஒரு 10 இன்ச்சுக்குள்ளே நமக்கு இறக்கம் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு இதில் வந்து 10 இன்ச்சுக்கு இறக்கம் வந்து இருக்குது. நம்ம தைக்கும்போது கரெக்டாக வந்துடும்னு நினைக்கிறேன். கட் ஒர்க்கு கொடுத்து நல்லா பீட்ஸ் கொடுத்து நல்லா வச்சுருக்காங்க இந்த ப்ளவுஸ் வந்து. இது வந்து 321 ரூபாங்க. பரவாயில்ல, நல்லா இருக்குது. மீட்ரு கணக்கும் பார்த்தாலுமே நிறையா தான் கொடுத்துருப்பாங்க போல தெரியுது. இப்போ பாருங்கள், நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. பரவாயில்லைங்க. இது வந்து 380 ரூபாய்க்கு. இது ஒரு நம்ம வந்து டெய்லராக இருக்கிறதுனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கிடலாம், பிரச்சனை வராது. எப்படினாலும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இந்த டிசைன்லாம் நமக்கு கட்டிங்கில் போனால் கூட பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கலாம். நல்லா இருக்குங்க ப்ளவுஸு. ஃபஸ்ட் டைம் நானும் இதான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கேன். 320 ரூபாய்க்கு ஒர்த்தாக தான் இருக்குது. 321 ப்ளவுஸ். அதே மாதிரி ஒரு மீட்டருக்கு கிளாத் வந்து ஒரு மீட்டருக்கு கூடயே தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஞ்சம் உனக்குள்ளே ஒட்டு போட்டிருக்காங்க. அதனால் நம்ம பார்த்து தைக்கும்போது பார்த்து தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ டெய்லராக இருக்கிறனால நம்ம எப்படினாலும் மார்க் பண்ணி தைச்சிக்கிடலாம். இது ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பீஸ் கொடுத்து வச்சுருக்காங்க தெரியுமா. இது வந்து எம்ப்ராய்டிங்கில் 280 ரூபாய் இந்த ப்ளவுஸ் வந்து. இது அதோட சூப்பராக இருக்குங்க. ஆனால் இதையே கூட துணி நல்லா கிளாத்தும் நல்லா இருக்குது. பட்ரோஸ் கலரு இங்கே பாருங்கள், கைக்கு இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு முன்பக்கம் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள், கழுத்துக்கு பாருங்கள், இறக்கம் பாருங்க, நல்லா சரியான இறக்கங்க. நம்ம வந்து இந்த இப்படி ப்ளவுஸ் வந்து நமக்கு பிரச்சனையே வராது. நமக்கு வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணால் இறக்கம் நமக்கு வந்து இப்படி நம்ம ரெடிமேடில் வந்து எம்ப்ராய்டிங் எடுத்தோம்னா பேக் சைடு வந்து இறக்கம் மட்டும் நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்தால் நமக்கு தச்சு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இறக்கம் நல்லா 10.5 இன்ச்சு கிட்டே இருக்குங்க. 10 இன்ச்சு கிட்டே இருக்குங்க. அதுலேயே நம்ம ஷோல்டர் வேறு எங்கிட்ட இறக்குவோம், கரெக்டாக வரும் நமக்கு. நல்லா இருக்குது இந்த ப்ளவுஸ். ஆனால் அந்த ப்ளவுஸோட இந்த ப்ளவுஸ் 280 ரூபானாலும் நல்லா சூப்பராக இருக்குங்க.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த சாரீ வந்து இந்த சாரீக்கு தான் இந்த ப்ளவுஸ் எடுத்தேன். ஆனால் இந்த கீழே கரைப்பகுதியில் வந்து பட்டோஸ் கலர் வந்திருக்கு. இப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கேன். பார்ப்போம், தச்சு போட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது டிசைன் என்னது டிஷ்யூ காட்டனா அப்படி ஒரு டிசைனில் இருக்குது. பேர் வரமாட்டேங்கி. இங்கே பாருங்கள், சோதிகா சாரின்னு சொல்லி மீஷோவில் இருந்துச்சு. சேலை நல்லா இருக்குங்க. பாருங்கள், முந்தி இது மட்டும், மற்றபடி சேலை ஃபுல்லாக ப்ளைனாக தான் இருக்குது. பிரித்தா மடிக்கிறது கஷ்டம். பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குது. இந்த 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 சேரீக்கு வந்து இந்த ப்ளவுஸ் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். பார்ப்போம், ஸ்டிச்சிங் பண்ணி போடும்போது நான் வீடியோ எடுக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி ப்ளவுஸ் வந்து தச்சு இப்போ கொக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இதாங்க ஒர்க்கு. அதுக்கப்புறம் இன்னொரு my colour blouse, இதே ஒரே கஸ்டமருக்கு 2 my colour blouse. இங்கே பாருங்கள், இதை என்ன வெட்டி தைக்கணும். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு வந்து 3 துணி, ஒரு 2 வந்து 50 ரூபாயில் துணியும் ஒரு லைனிங் போட்டு தைக்கிற துணியும் இருக்குது. இதையும் இன்றைக்கி முடிக்கணும். இப்போயே மணி மத்தியானத்துக்கிட்ட ஆக போகுது. தைச்சிட்டு பார்ப்போம். தைக்க முடிஞ்சால் தைப்பேன், இல்லைன்னா குறை கிடக்கும், நாளைக்கு தைக்கணும். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த my colour வந்து நான் தச்சு முடிச்சுட்டு இப்போ குத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ அடுத்த my colour வந்து வெட்டுவோம் பாருங்கள். சுற்றளவு எல்லாமே மார்க் பண்ணி வெட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். சுற்றளவு வந்து இவங்களுக்கு வந்து 10.5 தான், 10.25, 20.5ல் 10.25, உயரம் வந்து 14.5. நம்ம முன்கழுத்து போட்டு தான் மார்க் பண்ணுவோம் தெரியுமா? அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு வந்து தெரியாது. இப்போ கழுத்து சுற்றளவு, தோள்பட்டை, அக்குள்லாம் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணி ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு இப்போ 23 இன்ச்சு, உங்களுக்கு 23ன்னா எப்படி தெரியுமா, நம்ம டபுளாக மடிச்சு போடுவோம்ல, அப்படின்னா 11.5, அப்புறம் 12.5 இன்ச்சு பாதி பாதி வரும் தெரியுமா? அப்படி இதில் வந்து நான் வந்து உங்களுக்கு 5.5 இன்ச்சு 6 இன்ச்சு அக்குள் எடுப்பேன். ஆனால் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே வந்து 4.5 இன்ச்சு எடுத்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுவேன். இன்றைக்கி காலையிலேருந்தே நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு முடிஞ்ச அளவு நம்ம வீட்டில் இருக்கோம் தெரியுமா, அதனால் ஓரளவு கொஞ்சம் தைச்சிக்கிட்டு வீட்டு செலவுக்கும் ஆயிக்கணும். அது மாதிரி நம்மள மாதிரி கிராமத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா துணி வருங்க. மாடல் ப்ளவுஸ் வர்றதோட ப்ளவுஸ் வந்து அதிகமாக வரும் நமக்கு.
இந்த பேக் சைடு போட்டேவும் நம்ம ஃப்ரண்ட்டுக்கு கிராஸ் கட்டிங் போட்டு வெட்டிடுவோம். ஒரு சைடு வந்து 3 இன்ச்சும், ஒரு சைடு நம்ம பட்டன் பீஸ் தைக்கிற சைடில் வந்து 4 இன்ச்சும் போட்டு மார்க் பண்ணி இந்த 4 இன்ச்சுக்கு கீழே ஒரு 1/4 இன்ச்சு சும்மா ஒரு கோடு போட்டு விட்டுருங்க. அந்த இதில் இருந்தால் நம்ம பட்டி வரைவோம். இப்போ இங்கே வந்து ஒரு சென்டரில் ஒரு 3 பாயிண்ட்டுக்கு ஒரு புள்ளி வச்சு இப்படி கோணலாக லைட்டாக சரிவாக கோடு போட்டு இங்கிட்ட சரிவாக கொண்டு வந்து இங்கே முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அப்படியே பேக் சைடை வந்து கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். இதில் குடஞ்சி விட்டு வெட்டணும்னா முன்பக்கம் வந்து கொஞ்சம் அகலமாக வேணும்னா அதையும் வெட்டணுங்க. இவங்களுக்கு வந்து அந்த விரிவுத்தன்மை வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து இவங்களுக்குலாம் நல்லா விரிவாக வேணும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் அப்படி வெட்டணும். ஒரு 1/4 இன்ச்சு, 1/4 இன்ச்சுங்கன்னா அரை இன்ச்சு ஷோல்டர் பக்கம் வரையும் மேலே வரையும் போகாமல் கீழேயே விரித்து வெட்டிட்டோம்னா முன்பக்கம் நல்லா விரிவாக அழகாக இருக்கும், ஷோல்டரையும் இறங்காது. இப்போ பட்டியை வந்து இப்படி ரெண்டாக மடித்து போட்டு மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து பட்டியில் வந்து 3.5 இன்ச்சு தான் அளவு எடுக்கணும். அரை இன்ச்சு 4 இன்ச்சு எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம ப்ளவுஸில் வெட்டும்போது 4 இன்ச்சு எடுத்தோம். இதில் ஒரு அரை இன்ச்சு கம்மியாக எடுத்துக்கணும். ஒரு சைடு 3.5யும் ஒரு சைடு 3 இன்ச்சும் எடுத்து மார்க் பண்ணி கோடு போட்டு பட்டிக்கு ஒரே நேரத்தில் 2 பட்டி மாதிரி. ஓகேயா? இப்போ குடஞ்சி வெட்டு வெட்டிடுவோமா? குடஞ்சி வெட்டு வெட்டியாச்சு, மார்க் பண்ணியாச்சு. இப்போ வெட்டிடலாம். இப்போ கை உயரம் மார்க் பண்ணிக்கிடுவோம். அக்குள் வந்து இவங்களுக்கு 7.5 இன்ச்சு இருக்குது. இந்த மடிப்பை அயன் பண்ணாமல் விட்டுட்டேன். சரி, கொஞ்சம் பிரச்சனை இல்லை, தைக்கும்போது அயன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சைடு 7.5, இந்த சைடு ஒரு 7.5, நடுவுலையும் அக்குளும் 7.5 தான், உயரமும் 7.5 தான். இங்கிட்டு ஒரு 7.5க்கு மார்க் பண்ணி இதுலேருந்து ஒரு இன்ச் வேணால் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 7.5லேருந்துங்கன்னா 8 பாயிண்ட் வருது. 8 பாயிண்டில் 4 பாயிண்டில் சென்டரில் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து ஹாஃப் இன்ச்சும் கீழே வந்து இது 1/4 இன்ச்சும் வச்சு அப்படியே கண்ணு ஷேப்பில் வரைஞ்சிருங்க, அவ்வளோதான். இப்படி வரைஞ்சிட்டோம்னா கை வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இந்த கை கீழ் சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதையும் மார்க் பண்ணி வரைஞ்சிட்டு இப்போ பாருங்கள், ஃபைனலாக ஒரு சட்டை ஈஸியாக முடிச்சாச்சு பாருங்கள். இப்போ இதில் பட்டன் பீஸ், கழுத்து பீஸ் தான், அவ்வளோதான். இன்றைக்கி மீஷோ ஷாப்பிங்கும் ஒரு ப்ளவுஸும் வெட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.